வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவா சீசன்ல பல்வேறு பழங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பழம் கிடைக்கும். இந்த சீசன்ல, அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மாதத்தில் கிடைக்கப்படும் நாவல் பழத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். நாவல் பழத்தினுடைய சிறப்பு அம்சமே இதனுடைய துவர்ப்பு சுவை அப்படின்னு கூட சொல்லலாம். நாவல் பழம் சாப்பிடுவதனால் நமது ரத்தம் சுத்தப்படுத்தப்படும், ரத்தத்தில் இரும்பு சத்தை அதிகரிக்கும். இதனால் ரத்தத்தின் கடினத்தன்மை மாறி இலகுவாகும். மேலும் ரத்தத்தில் கலந்துள்ள ரசாயன வேதிப்பொருட்களை நீக்கி சிறுநீர் மூலம் வெளியேற்றும். சிறுநீரகத்தை சிறப்பாகவும் சீராகவும் செயல்பட வைக்கும். மலச்சிக்கலை போக்கும். மூல நோயின் பாதிப்பு உள்ளவர்கள் நாவல் பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மூல நோயின் தாக்கம் குறையும். நன்கு பழுத்த நாவற்பழத்தை உப்பு அல்லது சர்க்கரையுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடற்புண் போன்றவை குணமாகும். அஜீரண கோளாறுகளை போக்கி குடல் தசைகளை வலுவடைய செய்யும். தூக்கமின்றி அவதிப்படுபவர்கள் நாவல் பழத்தை மதிய உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் தூக்கமின்மை நீங்கும். மெலிந்த உடல் உள்ளவர்கள் தினமும் நாவல் பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் தேறும். நாவல் பழம் வியர்வையை பெருக்கும். சரும நோய் ஏற்படாமல் பாதுகாக்கும். பித்தத்தை குறைக்கும். உடல் சூட்டை தணிக்கும். ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இவ்வளவு சிறப்பு அம்சங்களை வாய்ந்த இந்த நாவல் பழத்தை அந்தந்த சீசனில் கிடைக்கப்படும் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நாவல் பழத்தை பயன்படுத்தி நம் உடலையும் உள்ளத்தையும் சிறப்பாக பேணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் மூலம் தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.